சில நேரங்கள்ல நம்ம நம்ப முடியாத அளவுக்கு நம்முடைய உறவுகள் நம்மளை ஏமாத்தும். தாய் ஏமாத்தும். தாய் ஏமாத்துமான்னு கேட்டீங்கன்னா ஏமாற்றும். ஏமாத்தி இருக்குது. எங்க ஏமாத்தி இருக்குது? ஏசா வாழ்க்கையில ஏமாத்தி இருக்குது. ஆனால் ஸ்பிரிச்சுவலி நம்ம எடுக்கல. ஸ்பிரிச்சுவலி பார்த்தீங்கன்னா ரெபெக்காள் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஏசாவை பொறுத்த வரைக்கும் என் அம்மா என்னை ஏமாத்திட்டாங்க, என் தம்பிக்கு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு. எனக்கு சில நேரத்தில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தாயார் வந்து இப்ப ரெண்டு பிள்ளை இருக்குதுன்னா பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க. எப்படி முடியும்? ரெண்டு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னா நல்ல புடவையெல்லாம் ஒரு பொண்ணு கொடுத்துட்றாங்க, கொஞ்சம் விலை மதிப்பு இல்லாததுல இன்னொரு பொண்ணுக்கு ரெண்டாவது பொண்ணு கொடுப்பாங்க. அதுக்கு அவங்க 1000 காரணம் வச்சிருப்பாங்க. சீ அவ பாவம் கஷ்டப்படுறா இப்படிலாம் சொல்லுவாங்களே ஒழிய, தாயாருக்குள்ளே என்ன இருக்குது? பார்ஷியாலிட்டிஸ் இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அது எப்படி வரும் அந்த பார்ஷியாலிட்டி? இந்த இதை படிக்கும் போது ஏசாய் நம்ம கிட்ட பார்த்து என்ன சொல்லுவான்? எங்க அம்மாவுக்கு இருக்கியா பார்ஷியாலிட்டி? எங்க அம்மா யாக்கோபை நேசிச்சாங்க, யாக்கோபை நேசிச்சு எங்க அப்பாவுக்கு தெரியாம என்னுடைய மொத்த ஆசீர்வாதத்தையும் வாங்கி இவ்வளவும் செஞ்சு என் தம்பி ஆசீர்வச்சு வெளியே அனுப்பி விட்டாங்க. பல நேரங்கள்ல இது நடக்குது. இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்காதபடிக்கு தாயாரே மகளை மகனை வெறுக்கிற சிச்சுவேஷன் இந்த உலகத்துல இருக்குது. ஏசாவுடைய வாழ்க்கை அதுதான். ஏசா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்திருக்கிறான். நான் சொல்லுவேன், ஏசா துஷ்ட மனுஷன்தான், ஆனால் அவன் தகப்பனையும் தாயும் அதிகமாய் நேசித்திருக்கான். அதுக்கப்புறம் அவன் மோசமானவனா மாறிட்டான். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தகப்பனையும் தாயையும் வேதனைப்படுத்தணும்னே கல்யாணம் பண்ணி கூட்டு வருவான் போய். நீங்க என்னையா இந்த வேலை பண்ணீங்க, உங்களை வேதனைப்படுத்துறேன்னு சொல்லி கானானிய ஸ்திரியும் பெலிஸ்திய ஸ்திரியும் போய் கல்யாணம் பண்ணிட்டு வருவான். அதுக்கு முன்னாடி எனக்கு அதுல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, யாக்கோபு ஏமாத்திடுவான். ஆனா ஏசா சொல்ற வார்த்தை என்னன்னா, எங்க அப்பனுக்கு துக்கம் கொண்டாடுகிற காலம் ஒன்று வரும், வரட்டும், அன்னைக்கு நான் யாக்கோபை வச்சுக்கிறேன். ஆனா அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட அவன் தாயாருக்கு விரோதமாய் அவன் பேசவில்லை. அவங்க அம்மாவுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. என்ன ஒரு நேசம் இல்லை தாய் மேல. அந்த தாய் தான் அவனை ஏமாத்துனது. பல நேரங்களில் நாம் அதிகமாய் நேசிக்கிறவர்கள் நம்ம ஏமாற்றுவார்கள். நாம் அவங்கள ரொம்ப நம்புவோம். இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும். இதே நிலைமை தான் உங்களுக்கு எனக்கும். பல நேரங்களில் தகப்பனிடத்திலிருந்து வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், நமக்கு கிடைக்க வேண்டியதான காரியங்களை ஏமாற்றி நம் கையிலிருந்து வாங்கி இருப்பார்கள். இந்த மாதிரி எத்தனை பேருடைய வாழ்க்கையில துரோகங்கள் இருக்கு தெரியுமா? எத்தனையோ பேர் இங்க உட்காந்துருக்கிறீங்களே, உங்களுக்குள்ளேயும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எத்தனையோ பேர் செஞ்சிருப்பாங்க. சொந்தக்காரங்க செஞ்சிருப்பாங்க, அக்கா தங்கச்சி செஞ்சிருப்பாங்க, அண்ணன் தம்பி செஞ்சிருப்பாங்க, நம்ம அதிகமா நம்பினவங்க செஞ்சிருப்பாங்க.